வணக்கம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்னைக்கு நாம பார்க்க போற பாசுரம் வந்து ஆறாவது பாசுரம். திருப்பாவையில ஆண்டாள் சொல்லியிருக்கிற இந்த ஆறாவது பாசுரம் எப்படி வருது அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ ஐந்து நாள் வந்து இந்த நோன்பு இருக்கிறதால என்னெல்லாம் பலன் அப்படின்னு சொன்னாங்க ஆண்டாள் இல்லையா? அப்போ இந்த ஆறாவது நாள்ல இருந்து, இந்த ஆறாவது பாசுரத்திலேருந்து அடுத்து வர பத்து பாசுரங்கள் எல்லே இளங்கிளியே வரைக்கும் தோழிகள் ஒருத்தர ஒருத்தர் எழுப்புற மாதிரி இந்த பாசுரங்கள் அமையுது. அப்ப இந்த பாசுரத்தை என்ன நடக்குது, ஏன் எழுப்புறாங்க நீங்க கேட்கலாம். கோகுலத்துல எல்லாரும் கண்ணனை நினைக்கிறவங்க, ஏன்னா ஆண்டாள் வந்து இது ஆயர்பாடியில நடக்கிற மாதிரி நினைச்சுதான் இதை பண்றாங்க இல்லையா? அப்போ ஆண்டாள் இதை செய்யும் பொழுது கோகுலத்துல எல்லாரும் கண்ணனை நினைச்சு எல்லாரும் தானே அவனை பத்தி பேசிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப எப்படி சிலர் தூங்கி போயிடுறாங்க அப்படின்னா, இந்த பக்தி இருக்கு இல்லையா, இந்த பக்தியில வந்து ஒவ்வொரு நிலை இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒரு அனுபவத்தை கண்ணன் கொடுப்பான். ஒருத்தருக்கு அப்படியே உன்மத்தமா இருக்கும், அப்படியே ஆடின்னு இருப்பாங்க, பாடின்னு இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க. ஒருத்தர் வந்து ரொம்ப அமைதியா இருப்பாங்க. ஒருத்தருக்கு சேவை மட்டும்தான் பண்ண தெரியும், அந்த பூ கட்டிட்டே இருப்பாங்க, அந்த இதை பண்ணிட்டே இருப்பாங்க, கோவிலை துடைப்பாங்க, அப்படி பண்ணுவாங்க. ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே கண்ணனை நினைச்சு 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 உள்ள போய் அப்படியே அந்த அந்த மயக்கத்துல இருப்பாங்க. கண்ணனோட இருக்கிற மயக்கம் அந்த வெளிப்பார்வைக்கு தூக்கமா இருக்குமா. அப்படி ஒருத்தி கண்ணனை பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்காளா. அந்த அவளை வந்து அவளுக்கு இந்த விரதத்தை பத்தி தெரியலையா, இந்த நோன்பை பத்தி, அதை சொல்றதுக்காக இந்த தோழிகள் எழுப்புறாங்களா. அப்படிதான் இந்த அமைது. எழுப்பும் போது அவ சொல்றாளாம், இன்னும் பொழுதே விடியலையே அப்படின்றாளாம். அது வந்து விடியாத ஒரு காலை பொழுதுல தானே எழுந்து அவங்க வந்து அந்த விஷயத்த செய்யறாங்க. அப்ப செய்யும் பொழுது அந்த எனக்கு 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 என்னோட கற்பனையில வந்து எப்படி வருதுன்னா, அந்த இருட்டா இருக்கிற ஒரு இதுல இந்த முன்ன பழங்கால கதவு, மரக்கதவுல பெருசு பெருசா இருக்கும்ல, அந்த அதுல சின்னதா ஒரு ஒரு தட்டுறதுக்கு ஒண்ணு இருக்கும், அந்த இரும்புல ஒரு ஒரு நாழி மாதிரி இருக்கும், அதை தட்டுவோம். அந்த மாடத்துல வந்து இந்த விளக்குகள்லாம் இருக்கும் இல்லையா? அப்ப ஏன்னா அப்ப அந்த வழிகாட்டுறதுக்கே இந்த விளக்குகள் எல்லாம் ஏத்தி வச்சிருப்பாங்க. அப்ப அப்படி போயிட்டு அவங்க தட்டி எழுப்பும் பொழுது, விடியவே இல்லையப்பா, என்னப்பா நான் பாட்டு கண்ணனை நினைச்சுக்கிட்டு இருக்கேன், என்னன்னு வந்து எழுப்புறீங்க அப்படின்னு சொல்லும் போது இவங்க வந்து விடிஞ்சிருச்சே, நாங்க அதனால தானே வந்திருக்கோம் அப்படின்னு இவங்க சொல்லும் போது, விடிஞ்சிருச்சா, அப்ப எனக்கு விடிஞ்சதுக்கு ஆதாரத்தை கொடு அப்படின்னு அவ கேக்குறாளாம். அந்த ஆதாரமா தான் இந்த பாடல் அமையதா அமைஞ்சிருக்கு. அப்ப அந்த பாடலை பார்க்கலாமா? புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரம்பாவாய். இது இப்படிதான் இந்த பாசுரம் வருது. அப்ப இதுக்கான அர்த்தம் எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம். அப்ப அர்த்தத்தை பார்க்கும் பொழுது, புள்ளும் சிலம்பினகான், அதாவது காலையில இந்த பறவைகள்லாம் சத்தம் பண்றதாம். அந்த இடத்துல வந்து இறை தேட எழுந்த அந்த பறவைகள்லாம் சத்தம் பண்றது ஆஹ் அப்படின்றதுக்கு முன்னாடி என்ன சொல்றாங்க, நாங்கள்லாம் வந்திருக்கோம், இதுலயே உனக்கு தெரியலையா அப்படின்னா உங்களுக்கு என்ன வேலை, சதா சர்வகாலமும் கண்ணனை நினைச்சுட்டு இருக்கிறதால விடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு வந்துட்டீங்க அப்படின்றாங்களா. ஐயோ அப்படிலாம் இல்ல பாரு, எங்க இந்த பறவைகள்லாம் எழுந்து இறை தேடுறதுக்காக எழுந்து சத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கு, புல்லும் சிலம்பினகான் சத்தம் பண்றதே உனக்கு இது தெரியலையா அப்படின்னா, உங்களோட உணர்வுகள் எப்படியோ அப்போ அப்படிதான் உங்க ஊர் பறவைகளோட உணர்வும். அதுக்கு பொழுது விடிஞ்சது விடியாது எதுவுமே தெரியாது, அதுவும் எப்பவும் கண்ணனை நினைச்சிட்டு இருக்கிறதால நான் இந்த பொழுது விடிஞ்சதா நான் ஒத்துக்க முடியாது அப்படின்றான். புல் அரையன் கோயிலில், அப்போ உனக்கு இதுங்க சப்தம் பண்றது புரியல, ஓகே. அப்போ அந்த புல் அப்படின்னா இந்த புல் அந்த பறவைகளுக்கு தலைவனான கருடனோட அந்த சந்நிதி இருக்கிற கோவிலில், அரையன் அவர்களுக்கு தலைவனான அந்த பெருமாளுடைய கோவிலில் புல் அரையன் கருடனுடைய தலைவனான, ஏன்னா கருடாழ்வார் வந்து எப்பான பக்தர்கள்லாம் வேண்டும் பொழுது ஓடி பெருமாளை வந்து தூக்கிட்டு ஓடி வந்து அந்த கடாட்சத்தை கூட அந்த அருளை கொடுக்கறதுக்கு ஓடி வருவாராம். அப்ப அவருக்கு வந்து ஒரு மரியாதை பண்ணணும், எப்படி வந்து யமுனைக்கு வந்து ஒரு இதை பண்ணாங்களோ இந்த இடத்துல கருடாழ்வார சொல்ற பெரிய திருவடி அவரை வந்து சொல்ற ஓடி அவர் வரா மாதிரி அந்த அந்த ஒரு பெரிய திருவடி த இருக்கிற அவருடைய தலைவனான அந்த பெருமாளுடைய கோவில். என்னது கண்ணனுடைய இருந்தவங்களுக்கெல்லாம் கோகுலத்துல கோவில் இருந்துதானே அப்படின்னா, ராமாவதாரத்துல ராமர் வந்து பெரிய பெருமாளை சேவிச்சதா ஒரு இது வருது. அப்போ அங்க கோவில் இருந்தா மாதிரி எங்கேயும் கோவில் இருக்கிறது அப்படின்னு தான். அப்ப அந்த இடத்துல வந்து அந்த கோவில்ல வெண்மையான அந்த சங்கு, வெள்ளை விழி சங்கின் கூப்பிடுற சங்கம் அது, விழி அவன் விழிக்கிறது அப்படின்னா கூப்பிடுறது. அப்போ அந்த வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ அப்படின்னு அடுத்து கேக்குறாங்க. உனக்கு இப்போ இதுவாது புரிஞ்சுதா? அந்த சத்தம் வந்தது, அந்த சங்கநாதம் கேக்குறதே, அந்த கோவில் அந்த சங்கநாதம் வருதுனாலே பொழுது விடிஞ்சிருச்சுன்னு தானே அர்த்தம் அப்படின்றாங்களாம். உடனே இவ சொல்றாளாம், எனக்கு இது ஒண்ணு புது இதுவா தெரியலையே, ஏன்னா சங்கு வெண்மையாதான் இருக்கும், என்னமோ வெள்ளை வெளி சங்கின், இது என்ன இருக்கு வெளி சங்கின் விழிக்கிறது அப்படின்னீங்களே, எனக்கு யாரும் கூட்டா மாதிரி கேட்கலையே, பேரரவம்னா எல்லாரையும் தானே எழுப்பியிருக்கணும், அப்ப என்னையா எழுப்பல, அப்ப இதை நீங்க சொல்ற இதையும் நான் ஒத்துக்க முடியாது அப்படின்றாளாம். சோ பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் அப்படின்றாங்களாம். இப்படி பெருமாளை சேவிக்கிறதுக்கு அந்த அந்த பக்தியில அந்த அந்த விரதத்தை இருக்கிறதுக்கு இல்லாம அறியாமையில இருக்கவளே அப்படின்னா இவ சொல்றாளாம், நான் கண்ணனை எப்பவுமே நினைச்சிட்டே அது உள்ளே தானே இருக்கேன். நீங்க தான் புதுசா வந்து இதோ அதோ என்னென்னமோ பேசுறீங்க, நீங்க தான் அறியாமையில இருக்கீங்க, நான் இல்ல. அடுத்து சொல்றாளா, பிள்ளாய் எழுந்திராய், டக்குன்னு வாயேன் அப்படின்ட்டு. எழுந்துக்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லணும்ல. இப்போ சும்மா ஏதோ ஒரு வேலையா இருக்கும், இல்ல நம்ம எதையோ நினைச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அங்க ஏதோ ஒண்ணு தடுக்கி விழுந்துருச்சு, இங்க ஏதோ ஒரு சத்தம் அப்படின்னா அப்படி எழுந்து போவோம்ல. அப்ப எழுந்துக்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லணும் இல்லையா? பிள்ளாய் எழுந்திராய், பேய் முலை நஞ்சுண்டு. அந்த என்ன ஆயிடுத்து தெரியுமா? அப்படி என்னாச்சு தெரியுமா? கோகுலத்துல, நம்ம கோகுலத்துல என்னாச்சு தெரியுமா? அந்த கண்ணனை இந்த கம்சன் வந்து ஒழி கண்டுபிடிச்சிட்டான், இந்த எங்கேயோ இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் ராட்சசத்தை அனுப்பினப்போ இந்த பூதனை இருக்காளே, அவ தன்னுடைய முலையில வந்து நஞ்ச தடவி விஷத்தை தடவி எடுத்துன்னு வந்து கண்ணனுக்கு பால் கொடுக்குற மாதிரி வந்தா. கண்ணனுக்கு தெரியாம இருக்குமா? அவன் அப்படியே அந்த பாலை உறிஞ்சிற மாதிரி அவன் உயிரையே உறிஞ்சி அவளை கீழே தள்ளிவிட்டான். இது ஒண்ணு நடந்தது, உனக்கு தெரியுமா? வெள்ள கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. அடுத்தது அப்புறம் என்னாச்சு தெரியுமா? நந்தகோபர் அவனை வந்து அந்த வண்டியோட அடியில தொட்டில்ல வச்சிருந்தாரு. அப்போ ஒரு ராட்சசன் என்ன பண்ணான் தெரியுமா? அவனே சக்கரமா மாறி அப்படியே மோதிரத்துக்கு வந்தான் பாரு. கண்ணத்தை கால் சுண்டு விரலால அப்படி ஏத்தி அந்த சகடத்தை அப்படி உதைச்ச உடனே என்னாச்சு, தூள் தூளா போயிட்டான். இப்படி கதை சொல்லி பாக்குறாங்களாம். ஏன்னா ஐயோ பெரியாழ்வார் அப்படிதானே, கண்ணனுக்கு எங்கேயான கண்ணு பற்றுமோ அப்படின்னு வந்து அவருடைய இதுல சொல்லுவார் இல்லையா? அப்போ அந்த பாசுரங்கள்ல சொல்லும் போது அந்த மாதிரி குலசேகர ஆழ்வாரும் அப்படிதான் கண்ணனை வந்து இது பொத்தி பொத்தி வச்சிருப்பார். அப்போ இவங்க என்ன பண்றா, ஒருவேளை இவருக்கு என்ன என்ன எடுத்துனா இதெல்லாம் கேள்விப்பட்டு கண்ணனுக்கு என்னாச்சு கண்ணனுக்கு என்னாச்சுன்னு அவர் டக்குன்னு எழுந்து வந்துருவாளோ அப்படின்றதுக்காக இந்த வார்த்தைகளை போட்டு அவளை எழுந்திராய் அப்படின்றாங்களாம். பிள்ளாய் எழுந்திராய், பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி, வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை. அந்த வெள்ளத்தரவு, அதாவது அந்த பார்க்கடல், அப்படிப்பட்ட ஒரு பார்க்கடல்ல படுத்துட்டு இருக்கான். அந்த பாம்பு அணை மேல் படுத்துட்டு இருக்கான், பாம்பனை மேல் பள்ளி கொண்ட இல்ல, அப்படி அங்க வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்து. எதுக்கு வித்து? இந்த ஜெகத்துக்கெல்லாம் வித்து. அவன்டேன் தானே எல்லாமே, பிரம்மாவே அவன் நாவிலேந்து வர்றார். அப்போ இந்த எல்லா படைப்புகளுக்கும் வித்தானவன் அங்க படுத்துட்டு இருக்கானே, அந்த பெருமாளை பாடுறது வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை. அப்பேற்பட்ட பெருமாளை உள்ளத்துக்கொண்டு தன்னுடைய மனசுல வச்சுட்டு இருக்காங்க. எப்படி வச்சுட்டு இருக்காங்க? யார் வச்சுட்டு இருக்காங்க? இந்த ஞானிகளும் யோகிகளும் ரிஷியும் முனிவர்களும் என்ன பண்றாங்கன்னா அவனை மனசுல எப்படி வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, மெல்ல எழுந்து, இந்த கர்ப்பஸ்திரீகள்லாம் வந்து லேடிஸ்க்கு இது தெரியும் இல்ல, ஒரு அந்த நிறை மாசமா இருக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த குழந்தை அழுகாம குலுங்காம இப்படி மெல்லமா கைய ஊனி பார்த்து இப்படி எழுந்துப்பாங்க இல்ல. அப்படி எங்கேயானா மனசுல இருக்கிற அந்த பெருமாள் எழுந்துன்ற கூடாதான். அந்த பாற்கடல்ல படுத்துட்டு இருக்கோம், என் மனசுல படுத்துட்டு இருக்கானே அவன் எங்கானா நான் அப்படி ஃபாஸ்டா எழுந்துட்டா அவன் வந்து எழுந்துன்ற கூடாது, அவன் வேகமா எழுந்துட்டான். மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் அவங்கெல்லாம் சேர்ந்து ஹரி ஹரி எழுந்த உடனே நம்ம ஒரு ஏழு வாட்டி கையை கூப்பி ஹரி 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 ஹரின்னு சொல்லணும். இது வந்து நம்ம இன்னைக்கும் பண்றோம் இல்லையா? அப்ப மெல்ல எழுந்து ஹரியன்ற பேரரவம் கேட்டிலையோ அப்படின்ட்டு வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்த அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்தேலோ ரம்பாவாய். இதெல்லாம் கேட்டு உள்ளத்துல நாங்கெல்லாம் குளிர்ந்து போயிட்டோம், நீயும் அந்த மாதிரி குளிர்ந்து இந்த விரதத்தை இருக்க எங்களோட வரணும் அப்படின்ட்டு. இப்ப என்னை சுத்தி எவ்வளவோ சத்தம் கேக்குது, எவ்வளோ இது வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் தாண்டி அந்த ஹரின்ற அந்த நாமாவை கேட்டு வேற எங்கேயும் நினைக்காம இதுக்குள்ள போய் இந்த பாசுரங்களை சேவிச்சு இதோட பலனை அடையணும் அப்படின்றதுதான் இதோடைய இது. இதுக்கு உள்ள தாத்பரியமா சொல்றது என்ன அப்படின்னா, இந்த பட்சிகள்லாம் யாரு அப்படின்னா இந்த இறைவனை தேடி வரவங்க. இறைவன் வேணும் அப்படின்னு தேடி வரும் பொழுது அவங்களுக்கு ஞானம்ன்ற அந்த சிறகை கொடுத்து அவங்கள பறக்க வைக்கக்கூடிய அந்த எம்பெருமான். அப்படி தன்னை தேடி வரவங்களுக்கு தன்னோ எல்லா அருளையும் கொடுத்து பறக்க வைக்கக்கூடிய எம்பெருமான். அந்த யோகிகள் ரிஷிகள்லாம் அந்த கண்ணனோட கொட்டில்ல கோகுலத்துல கட்டப்பட்ட பசுமாடுகளாம். அப்படிப்பட்ட அந்த எல்லாருமான சேர்ந்து அந்த பெருமாளை நினைச்சு கூப்பிட்டு நம்ம பலன் அடையணும். அந்த பெருமாளை நினைச்சுக்கிட்டே அவனுக்குள்ளேயே போறது மட்டும் இல்லாம அவனுக்காக இந்த வேதத்தெல்லாம் இருக்கணும், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் வா அப்படின்னு பெருமாள் சொல்லிட்டார் இல்லையா? என்னுடைய சரணத்துல வந்துடு, நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம், சரணாகதி பண்ணு போரும் அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா? ஆனா அந்த சரணாகதியை நான் பண்ணாலும் என்னுடைய நித்திய கர்மாவை பண்ணணும். இது என்னுடைய டெய்லி என்னென்ன வேலை இருக்கோ, எனக்கு என்ன பூஜை புனஸ்காரம் இருக்கோ, எனக்கு என்ன கடமை இருக்கோ, நான் அதை பண்ணணும்ல. அவன் பார்த்துப்பான் அவன் பார்த்துப்பான்னு நான் சும்மா உட்கார முடியாது இல்ல. அததான் இந்த இடத்துல வந்து மீன் பண்றாங்க. நான் வந்து சரணாகதியே கொடுத்திருந்தாலும் நீ உள்ள எப்படி நினைச்சு அவனையே நினைச்சிருந்தாலும் அவனுக்காக இந்த விரதத்தை இருக்கவா அப்படின்னு சொல்ற மாதிரி நம்மளுக்கும் சேர்த்துதான் நான் பண்ணி பெருமா கடவுள் பார்த்துப்பான்ப்பா அப்படின்னு சும்மா இல்லாம நம்மளுடைய கடமைகளை நம்ம நல்லா செய்யணும், நம்ம உண்மையா செய்யணும். அந்த கடமைகளை செய்யும் போது அது அவனுக்கு சமர்ப்பணமா, இறைவா இன்னைக்கு நான் சமைக்கிறேன், இது உனக்கு சமர்ப்பணமா, இறைவா நான் இன்னைக்கு வேலைக்கு போறேன், இது உனக்கு சமர்ப்பணமா, நான் எங்கேயோ வந்து உன்னுடைய கோவில்ல பணி செய்ய முடியாது, அதுக்கு பதிலா நான் எங்க பணி செஞ்சு எனக்கு கிடைக்கிற அந்த பணத்துல, இப்ப நம்ம குலதெய்வத்துக்கு பணம் அனுப்புறோம், கோவிலுக்கு பணம் போடுறதுக்கான காரணம் என் உழைப்பை உனக்கு இன்டைரக்டா அனுப்புறேன் அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த சம்சாரத்துல இருந்தும் அவனை அடையிறது எப்படின்றதுக்காக தான் இந்த பாசுரத்தை இப்படி ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. அப்ப நாமெல்லாமும் நம்மளோட கடமைகள் செய்யறதோடயே சேர்ந்து அவனையும் நினைச்சு இந்த முப்பது நாள் மட்டும் இல்லாம வாழ்நாள் முழுக்க இந்த பாசுரங்களை சொல்லலாம். வரீங்களா? லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். ஆண்டாள் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். வாழ்க வையகம்.